இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு சுக்மா போட்டியில் தங்கம் வென்று கூட்டரசு பிரதேச அணிக்கு பெருமை சேர்த்துள்ளார் கராத்தே வீரர் பவித்ரன் முத்தன். கூட்டரசு பிரதேச விளையாட்டு அணியில் கராத்தே போட்டியில் பங்கெடுத்து களமிறங்கிய அவர் அப்போட்டியில் தங்கம் வென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரவாக் கூஞ்சிங்கில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியில் ஆண்களுக்கான எண்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் ஜொகூர் விளையாட்டாளரை வீழ்த்தி வெற்றியை நிலைநிறுத்தினார் இருபத்தி ஓரு வயது நிரம்பிய பவித்திரன். கடந்த பதினாறு ஆண்டுகளாக கராத்தே தற்காப்பு விளையாட்டுத் துறையில் ஈடுபட்டு வரும் அயாஷி ஹா கிளப் மாணவரான பவித்ரன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு சுக்மா போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் சார்ந்த கூட்டரசு அயாஷி ஹா விளையாட்டு அணி தலைவர் டத்தோ பி அறிவழகன் மற்றும் பயிற்றுனர் சுதன் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.